Ranipet மாவட்டம் காவேரிப்பாக்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட பன்னியூர் கூட்டு சாலை பகுதியில் மக்களின் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு மனுக்கள் அளித்தனர். முகாமை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா ஆகியோர் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து விவசாயிகளுக்கு பண்ணை பொருட்கள், துவரை விதைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சி திட்ட அலுவலர் ஜெயசுதா, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் தெய்வசிகாமணி, ஒன்றிய குழு தலைவர் அனிதா குப்புசாமி, நெமிலி வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ், காவேரிப்பாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வெங்கடேசன், பாஷா மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.